Hi friends, welcome back to Arutsaha, Your Favourite Youtuber. நம்ம இன்றைக்கி கம்பு மாவு, அதுவும் முளைக்கட்டி எப்படி அரைக்கிறதுன்னு தான் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதே வந்து நான் கேழ்வரகு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதே வேணாலும் கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி அரைக்கிறது, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. கம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இது வந்து கம்பு வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கேழ்வரகை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். திணையரிசிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியே இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு சின்ன சின்னதாக. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் கேழ்வரகு அளவுக்கு இதை வாஷ் பண்ண வேண்டியது இருக்காது. கேழ்வரகு வந்து நீங்கள் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸாவது வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது four to five times wash பண்ணாலே உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். அந்த மாதிரி வடிகட்டுறப்ப வந்து ஒரு ஃபில்ட்ரு மாதிரி வச்சுக்கிட்டு அதில் வடிகட்டுங்க. ஏன்னா கம்பு வந்து தண்ணியில் மிதக்கும். ஸோ அதிலே ஃபில்டர் ஆயிரும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சுக்கிட்டிங்கன்னா அதிலே பாருங்கள் இவ்வளோ வருது. இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க ஒரு ஃபோர் டைம்ஸு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்ல தண்ணி பிடிச்சி ஃபுல்லாக ஒரு எட்டு மணி நேரம் வந்து இதை ஊற விட்டுருவோம். நீங்கள் மார்னிங் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா நைட்டு முளை கட்ட வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு எட்டு மணி நேரம் ஊற விட்டுறேன் தண்ணி பிடிச்சி. உங்களால் முளை கட்டி காய வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் நார்மலாகவும் இந்த மாதிரி அலசிட்டு லைட்டாக காய வச்சுட்டு நீங்கள் வந்து அதை அரைக்கவும் கொடுக்கலாம். முளை கட்ட வைக்க வேண்டியது கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி முளை கட்டி வச்சு சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கிறத விட இதில் கொஞ்சம் விட்டமின் சி, மினரல்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது உங்களுக்கு. அதனால் வந்து முளை கட்டுறப்ப உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கம்பு வந்து பொதுவாக வெயில் காலத்தில் எடு எடுத்துப்பாங்க. ஏன்னா உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டு கப் அளவுக்கு டெய்லியுமே சம்மர் டைமில் வந்து நம்ம கம்பு எடுத்துக்கலாம். இதில் நிறைய மினரல்ஸு, விட்டமின் சி இதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் சம்மர் டைமில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியுமே இல்லைனா ஒரு கப் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எயிட் ஹவர்ஸ் கழித்து இதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கிளாத்தில் அந்த கம்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். முளை கட்டுறதுக்காண்டி நல்லா கட்டி வச்சுருவோம். இதை ஃபுல்லாக கட்டி வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி துணியில் வச்சு நல்லா ரெண்டு சுற்று சுற்றிட்டு மேலே வந்து நல்லா டைட்டாக ஏதாச்சும் கொஞ்சம் வெயிட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க. அதுவே உங்களுக்கு கீழே இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சிங்கன்னா தண்ணியும் ஃபில்டர் ஆயிரும், பேலன்ஸ் இருக்கிறது உங்களுக்கு அது நைட்டு ஃபுல்லாக இருக்கிறப்ப நல்லா முளை கட்டி வந்துடும். அடுத்த நாள் மார்னிங் இந்த மாதிரி லைட்டாக வெயில் வந்த பிறகு அதில் ஃபுல்லாக விரித்து காய வச்சுருவோம். ரொம்ப டேரெக்டாக நல்லா அடிக்கிற வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எங்கேயாச்சும் உங்களுக்கு லைட்டாக வெயில் வரும்ல, அதில் வச்சாலே போதும்.
நான் ஒரு நாள் தான் முளைக்கட்ட விட்டேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு நாள் கூட முளைக்கட்ட விடலாம். ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இதில் கேழ்வரகு காய வச்சு அரைச்சிட்டு வந்தேன். போன தடவை அரைச்சது தீர்ந்து போயிருச்சு. இப்போ கம்பு அதே மாதிரி ஒன் டே காய வச்சாலே போதும். ஒன் டே காய வச்சு ஈவினிங் அரைச்சிட்டு வந்தாச்சு. கம்பு காய வைக்கிறப்ப நிழல் வராமல் பார்த்துக்கோங்க. நிழல் வந்துருச்சுன்னா உடனே எறும்பு வந்துடும், கஷ்டமாக போயிடும். அதனால் ஒன் டே கரெக்டாக காய வச்சு அரைச்சிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.